வங்கக்கடலில் நீந்தி கொண்டிருக்கும் அழகிய தீவுகளின் அதிசய கூட்டம் andaman nicober தீவுகள். இந்தியாவில் உள்ள எட்டு யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான andaman nicober தீவுகள் சுற்றுலாவுக்கு மிகவும் ஏற்றது. நீண்டு செல்லும் தூய்மையான வெண்மணற் கடற்கரைகள் கண்ணிற்கு குளிர்ச்சியாக அழகோ அழகு. விதம் விதமான தாவரங்கள், கடலில் வாழும் வித்தியாசமான உயிரினங்கள், எந்த விதமான செயற்கை அழகூட்டலும் செய்யப்படாமல் இயற்கையாகவே உருவாக்கப்பட்டிருக்கும் அழகு இடங்கள் போன்றவை இந்த தீவு பகுதிகளில் உங்களை திக்குமுக்காட வைத்துவிடும். portplayer விமான நிலையத்தில் இறங்கியதும் அங்குள்ள சுவர்களில் மான்கள், பழங்குடியினர் கதை ஓவியங்கள் ஆகியவை உங்களுடைய கண்ணை கவர்கின்றன. விமான நிலையத்தின் வெளிப்பகுதியில் உள்ள வீர சாவர்கரின் வானுயர சிலை நம்மை வாவென்று அழைப்பது போல் இருக்கும். இந்தியாவில் உள்ள andaman வங்காள விரிகுடா கடலில் காணப்படும் அதிசய தீவு கூட்டங்களின் வாழிடம். andaman நிக்கோபரில் எண்ணூற்றி முப்பத்தாறு தீவுகள் இருந்தாலும் முப்பத்தொரு தீவுகளில்தான் மக்கள் வசிக்க முடியும். இது வடக்கு andaman, தெற்கு நிக்கோபர் தீவுகளாக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீள வழித்தடத்தால் இரு பெரும் தீவு கூட்டமாக பிரிக்கப்பட்டுள்ளது. தெற்கு பகுதியில் rass, northpay, hawlack தீவு கூட்டங்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. தமிழக மக்களின் சுற்றுலா விருப்ப பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் andamanஇல் காணப்படும் அதிசயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இயற்கையின் சௌந்தரியத்திற்கு andaman தீவுகள் உலக புகழ் பெற்றவை. உதாரணமாக hawlack தீவில் உள்ள radhanagarbeech பூமி பந்தின் பொன்னுலகம் எனலாம். இங்கே ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சர்வதேச சுற்றுலா பயணிகள் வந்து போகிறார்கள்.
ஸ்கூபா டைவிங் எனப்படும் நீருக்கடியில் நீந்தும் விளையாட்டிற்கு சிறந்த இடம். உலகிலேயே பவளப்பாறைகள் அதிகம் கொண்ட இடமாக காணப்படுகிறது. நீச்சல் நன்கு தெரிந்தவர்களுக்கு ஸ்கூபா டைவிங், நீச்சல் தெரியாதவர்களுக்கு ஸ்நார்க்லிங் எனப்படும் கடலின் இருபது மீட்டர் ஆழம் வரை பிரத்யேக உடை, தலைக்கவசம், சுவாச கருவிகளுடன் அழைத்து செல்கின்றனர். ஆழ்கடலின் அழகிய பவளப்பாறைகள், மீன் கூட்டங்களை தண்ணீருக்கு அடியில் சென்று பிரமித்து பார்க்கலாம். நாம் ரசிப்பதை வீடியோ எடுத்து தருகின்றனர். அதற்கு தனி கட்டணம். சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுகளில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சில காலம் அங்கு தங்கி சுதந்திரத்திற்காக பாடுபட்டதை நினைவு கூறும் வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ராஸ் தீவு சுபாஷ் சந்திரபோஸ் தீவாக பெயர் மாற்றப்பட்டது. எங்கு செல்வதாக இருந்தாலும் படகு மூலமாகவே பயணம் செல்ல வேண்டும். இருபது பேர் முதல் நூறு பேர் வரை செல்லும் வகையில் படகுகள் உள்ளன. இரண்டரை மணி நேர பயணத்தில் ராஸ் தீவை அடையலாம். அங்கிருந்து வாகனங்கள் மூலம் கலங்கரை விளக்க பகுதிக்கு அழைத்து செல்கின்றனர். பிரிட்டிஷ் காலத்தில் தலைமை கமிஷனர் வாழ்ந்த பங்களா, மருத்துவமனை, சர்ச்சு கட்டிடங்களின் இடிபாட்டு எச்சங்கள் மிச்சமிருக்கின்றன. ஒவ்வொரு கட்டிடத்திற்கும் ஒரு கதை உள்ளது. பேட்டரி காரில் சிதிலமடைந்த பழைய கட்டிடங்களை ரசித்து கொண்டே கலங்கரை விளக்கத்திற்கு செல்லலாம். அங்கிருந்து மர படிக்கட்டுகளையும் தற்கால படிக்கட்டுகளையும் கடந்து சென்றால் கடல் நடுவே உள்ள பாலத்தை அடையலாம். பாலத்தின் கீழே இருபுறமும் உள்ள பாறை கட்டிடங்களில் அலை அடித்து செல்லும் அழகை ரசிக்கலாம். பாறைகளின் மேல் பச்சை, சிகப்பு, மஞ்சள் நிற நண்டுகள் ஊர்ந்து செல்வது கண்கொள்ளா காட்சி. ராஸ் தீவிலிருந்து இரண்டு மணி நேர பயணத்தில் northpay தீவு சென்றால் அங்கு வெள்ளை மணலும் நீர் விளையாட்டுகளும் பிரசித்தம். இந்திய இருபது ரூபாய் நோட்டில் northpay தீவின் இயற்கை காட்சி அச்சிடப்பட்டிருக்கும். நீந்தி களைத்தால் சுட சுட சைவ அசைவ உணவுகள் தயாராக உள்ளன. மொழி பிரச்சனையே இங்கு இல்லை. சாப்பாடு இருக்கு வாங்க என்று தமிழில் பேசி நம்மை பிரமிக்க செய்கின்றனர். உணவு, துணி, கைவினை பொருட்கள் கடைகள் உள்ளன. அனைத்திலும் தமிழில் பேரம் பேசி வாங்க முடிகிறது. அழகின் அதிசயமாக andaman ஐ நாம் கொண்டாடினாலும் அதன் அடிவேர் இந்திய சுதந்திரத்திற்காக வேதனை சுவடாக நிறைந்துள்ளது. சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் போராட தூண்டியவர்களை தனிமைப்படுத்துவதற்காகவே andaman தீவில் தனி சிறைகள் அடைக்கப்பட்ட வரலாறு இன்றும் நம் கண்முன் கட்டடமாக காட்சி தருகிறது. எல் வடிவ கட்டடத்தின் மூன்று தளங்களிலும் பதிமூன்று அடி நீளத்தில் ஏழு அடி அகலத்தில் தனி சிறைகள் சோக சித்திரங்களாக நம் நெஞ்சை வதைக்கிறது. பத்தடி உயரத்திற்கு மேல் சிறிய ஜன்னல் வழியாக வரும் பகலின் வெளிச்சம்தான் தியாகிகளுக்கான ஒரே ஆறுதல். மரச்சட்டத்தின் மேல் கைகள் கட்டப்பட்ட நிலையில் தியாகிகள் இப்படித்தான் துன்புறுத்தப்பட்டனர் என்பதை சொல்லும் சிலையை சிறையை முன்புறத்தில் பார்க்க முடியும். மரண தண்டனை கூடத்தை தனியாக வைக்கவில்லை. சிறையின் முன்பக்கத்தில் தனியறை வைத்து ஒரே நேரத்தில் மூன்று பேரை தூக்கிலிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கையில், கழுத்தில், காலில் சங்கிலிகளுடன் மட்டையிலிருந்து தேங்காய் உரிப்பது, செக்கில் எண்ணெய் ஆட்டி பிழிவது, துணி நூல் நூற்பது என மிக கடும் தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளன. சில கைதிகளின் உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும் வகையில் சணல் சாக்கால் தைத்த உடைகள் வழங்கியதை சிற்பங்கள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இரவு ஏழு மணிக்கு லேசர் ஷோ தியாகிகள் அனுபவித்த சித்திரவதையை விவரிக்கின்றது. சுதந்திர போராட்டத்தில் நாம் ஈடுபட்டதை போன்ற உணர்வு நம்மை உலுக்குகின்றது. hawlack தீவிற்கு செல்ல கப்பல் தான் சரியான தீர்வு. நீரை கிழித்து கப்பல் சென்றாலும் அது நிற்பது போலவே தோன்றும். முன்பக்க கண்ணாடி வழியாக ஓங்கி எழும் ராட்சத அலைகளை கடந்து செல்வதை பார்க்கும்போது பயமும் பிரமிப்பும் நம்மை தாக்கும். hawlack தீவில் உள்ள radhanagarbeech வெண்மணலுக்கும் நீலவானுக்கும் பெயர் பெற்றது. நீளமான மரப்பலகைகளாலான இருக்கைகள், சாய்வு படுக்கைகள், கரையோர தென்னை மர கூட்டங்கள், ஓயாமல் அடித்து அடித்து வெண்ணுரையை கக்கும் அலைகள், வானின் நீளத்தோடு போட்டியிடும் பெருங்கடல், வெண்ணுரைக்கு ஈடு கொடுக்கும் வெண்ணிற வானம் என மனம் எதை ரசிப்பது என்று தெரியாமல் திகைத்து நிற்கும். பின் மெல்ல தெளிந்து அத்தனையையும் கண்கள் அள்ளி பருகும். குப்பையை எங்கும் andaman இல் பார்க்கவே முடியாது. அழகும் ஆச்சரியமும் கூடவே வரலாற்றுச் சுவடுகளின் தேடலும் உங்களின் விருப்பம் என்றால் ஒரு முறை andaman செல்லுங்கள்.
இந்த சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச அம்சங்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.